ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. Aug-22 மகா சங்கடகர சதுர்த்திங்க. விநாயகர்கிட்ட வேண்டிய வரம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு பொருளே போதுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் அடைஞ்சு உங்களுடைய பண வரவுமே அதிகரிக்குங்க. நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ எந்த பொருளை கையில் வச்சுட்டு விநாயகரை வழிபட வேணும் அப்படின்னு பார்க்கலாங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒவ்வொரு திதி சிறப்பாக இருக்கும். அதுபோல தான் விநாயகருக்கு சதுர்த்தி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. இந்த விநாயகர் பிறந்தது வளர்பிறை சதுர்த்தி தாங்க. இருந்தாலுமே இந்த தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி தான் ரொம்ப ரொம்ப அவருக்கு பிடிக்குமாங்க. அதனால தான் ஒவ்வொரு மாதமும் சங்கடகர சதுர்த்தின்னு அழைக்கிறோம். பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா சங்கடங்களை தீர்ப்பவர் அப்படின்னு பொருளுங்க. இந்த சதுர்த்தியை விநாயகர் தான் உருவாக்குனாருங்க. உருவத்தில் குண்டா இருக்கக்கூடிய விநாயகரை சந்திரன் கிண்டல் பண்ணாராம். அதுக்கு பதிலாக விநாயகர் அவருக்கு சாபமும் கொடுத்துட்டாராமா. அதுக்கு வருத்தப்பட்டு சந்திரன் விநாயகர்கிட்ட போய் மன்னிப்பும் கேட்டாராம். அப்படி கேட்கும்போது அந்த சமயத்தில் விநாயகர் சந்திரனை மன்னிச்சது மட்டும் இல்லாமல் தன்னோட சேர்த்து சந்திரனையும் வழிபட வேணும் அப்படின்னு சொன்னாராம். இது பற்றி தேய்பிறை அன்னைக்கு என்ன வழிபட்டால் மனம் குளிர்ந்து சங்கடங்களை போக்குவேன் அப்படிங்கிறதும், பூஜையில் முடிவில் சந்திரனையும் வழிபட வேணும் அப்படிங்கிறதையும் சொன்னாராம் விநாயகர். மாதந்தோறும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விரதமிருந்து விநாயகரை வழிபட்டால் சங்கடங்கள் நீங்கி சுபிட்சம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய சதுர்த்தி தாங்க இந்த சங்கடகர சதுர்த்தி, அதாவது தேய்பிறை சதுர்த்தி. ஆவணி மாதத்தில் தேய்பிறை நாளில் வரக்கூடிய சதுர்த்தி தான் மகா சங்கடகர சதுர்த்தியாக வரும். Aug-22 தேதி வியாழன்கிழமை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி தாங்க மகா சங்கடகர சதுர்த்தி. August 2ஆம் தேதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6:15 மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் மதியம் 3:48 நிமிடம் வரைக்கும் இருக்குங்க.
அப்போது ஆகஸ்ட் 22ஆம் தேதியா இல்லைன்னா ஆகஸ்ட் 23ஆம் தேதியா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். ஆகஸ்ட் 22ஆம் தேதி தாங்க இந்த சங்கடகர சதுர்த்தி. அதுதான் நாம் கொண்டாட போகிறோம். அன்றைய தினம்தான் மாலை 6 மணிக்கு மேலே தான் விநாயகர் வழிபாடு எல்லாமே ஆரம்பிப்பாங்க. இந்த நாளில் விநாயகர் போற்றி, அகவல், அதாவது விநாயகர் பற்றின பாடல்கள் எல்லாமே பாடலாங்க. மாலை நேரத்தில் வானத்தில் தெரியக்கூடிய சந்திர தரிசனம் செய்துட்டு விநாயகரை வழிபடுங்க. வீட்டில் விநாயகரை வழிபடக்கூடியவங்க எந்த ரூபத்தில் விநாயகரை வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ரூபத்தில் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு பூக்கள், சாம்பிராணி, அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள், மாலைகள், மலர்கள் இதெல்லாம் உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி தாராளமாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா மகா சங்கடகர சதுர்த்திக்கு நீங்கள் எப்போதும் பண்ணக்கூடிய வழிபாடு தாங்க. அதில் இந்த அருகம்புல் மாலை அப்படிங்கிறது சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு படைக்கக்கூடியதில் முக்கியமான ஒரு பொருளுங்க. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு கோவில் போங்க, 11 தோப்பு காரணம் போட்டு 11 முறை விநாயகரை வலம் வாங்க, உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். இதோட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை உங்கள் வலது கையில் வச்சு விநாயகர்கிட்ட என்ன வேண்டுறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். அது என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் குன்றிமணிங்க. இந்த குன்றிமணி அப்படிங்கிறது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செய்யக்கூடிய விநாயகருக்கு பொம்மையில் கண்ணாக பயன்படுத்துவாங்க. இது சிகப்பு, கருப்பு, பச்சை நிறத்தில் கூட குன்றிமணி இது இருக்குதுங்க. இது மணி மாதிரி இருக்கக்கூடியது. இது குன்றி மணின்னு சொல்வாங்க. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் இந்த குன்றிமணியை எதுக்காக பயன்படுத்தி இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குண்டுமணி தங்கம் கூட இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? குண்டுமணி கிடையாதுங்க. இந்த குன்றின் மணியை தான் காலப்போக்கில் குண்டுமணின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் விலை மதிப்பு மிக்க உலோகமாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொன்னால் இந்த தங்கமும் வெள்ளியும் தாங்க. இதை அளப்பதற்கு இந்த குன்றின் மணியை தான் பயன்படுத்தி வந்தாங்களாம். 1 கிராம் தங்கத்தோட எடையும் இந்த குன்றின் மணியோட எடையும் ஒரே மாதிரியாக தான் இருக்குமா. இதை பொறுத்து தான் தங்கத்தோட எடை போடுவாங்களாம். இதுதான் அந்த குண்டு மணி தங்கம் கூட என்கிட்ட இல்லைன்னு சொல்வாங்க. அதாவது குன்றிமணி அளவு கூட தங்கம் கூட என்கிட்ட இல்லைன்னு சொல்லுவாங்களாம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மகத்துவம் வாய்ந்த விலை மதிப்பு மிக்க ஒரு பொருள் தாங்க இந்த விநாயகருக்கு கண்களாக நாம் இப்போ பயன்படுத்திட்டு வரோம். இந்த குன்றி மணியை எங்கே வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாட்டு மருந்து கடைகளில் அதிகமாக கிடைக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி கிராமப்புறங்களில் நிறைய செடிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல சில இடங்கள்ல பார்த்திங்கன்னா இந்த செடியெல்லாம் வளர்க்குறாங்க. அது தானாகவே கூட வளர்ந்து சில இடங்கள்ல இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆன்லைன்லேயே இந்த குன்றின் மணி அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. விநாயகர் சதுர்த்திக்கு முதல் நாளே இந்த குன்றின் மணியை வாங்கி வீட்டில் வச்சுக்குங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உங்களோட வலது கையில் இந்த குன்றின் மணியை வச்சுக்கிட்டு, அதாவது நெஞ்சு பக்கம் கை வைத்து மனதார விநாயகரை பிரார்த்தனை செய்து உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை கேளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொருளாதார சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் சரிங்க, அதை பற்றி மனதார விநாயகர்கிட்ட மனம் விட்டு சொல்லுங்க. கடன் தீரணும் அப்படிங்கிறது, சனி பெயர்ச்சியோட பாதிப்பு அதிகமாக இருக்குது, என்னால் சமாளிக்கவே முடியல, ஆனால் அந்த சனி பெயர்ச்சி முடிகிற வரைக்கும் நான் எப்படியாச்சும் இந்த பிரச்சனையில் இருந்து விடுபடணுமே அப்படின்னு வருத்தப்படுறவங்க அப்படி வேண்டும்போது சனி பெயர்ச்சி பாதிப்பு அதிகமாக இருக்குன்னா அது குறையுங்க. செவ்வாய் தோசை இருக்கிறவங்களுக்கு திருமண தடையெல்லாம் ஏற்படுது, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னா இது போன்ற அதிகமாக பிரச்சனை இருக்கிறவங்க அந்த குன்றிமணியை கையில் வைத்து கொண்டு மனதார வேண்டிக்கோங்க. இதன் பிறகு இந்த குன்றின் மணியை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விநாயகரை நீங்கள் தண்ணியில் விடும்போது இந்த குன்றின் மணியையும் ஆற்றில் விட வேணுங்க. இல்லைங்க, நான் விநாயகரை நாங்கள் வீட்டில் வச்செல்லாம் வழிபடுற பழக்கம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்க அந்த குன்றின் மணியை ஆற்றுலையோ குளத்துலையோ நீங்கள் விட்டுடலாங்க. இதை நீங்கள் எப்போ செய்யலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த ஒரு சங்கடகர சதுர்த்திக்கு வேண்டிட்டு அந்த குன்றின் மணியை உங்கள் பூஜை அறையிலேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய சதுர்த்தி வருது பார்த்திங்களா, விநாயகர் சதுர்த்தி அந்த மாதம் வரக்கூடியதில் அதை நீங்கள் ஆற்றில் அந்த சமயத்தில் நீங்கள் போட்டுடலாங்க. இப்படி போடுறதுனால ரொம்ப உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். இந்த பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ரொம்பவுமே எளிமையானதுங்க. ஆனால் பலன் அப்படிங்கிறது பல மடங்கு அதிகங்க. பணம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனையும் நமக்கு நிவர்த்தி செய்து பணம் வரவை இதை அதிகரிக்கக்கூடியதுங்க. செல்வ செழிப்பு அதிகரிக்கக்கூடியதுங்க. இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு ஒரு முறை இதை செய்து பாருங்கள். அதுக்கான பலன்கள் பல மடங்கு இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. ஓம் சரவணபவ.